பார்க்கிறோம். சிசுவின் பாலினத்தை அறிவித்த விவகாரம் குறித்து மருத்துவ குழுவிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார் யூடியூபர் இர்ஃபான். சிசுவின் பாலினத்தை அறிவித்ததற்காக யூடியூபர் இர்ஃபான் மருத்துவ குழுவிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குழந்தையின் பாலினம் குறித்து பேசியதற்கு மன்னிப்பு கேட்டு யூடியூபில் இர்ஃபான் வீடியோ வெளியிட்டுள்ளார். குழந்தையின் பாலினம் குறித்து பேசியதற்கு மன்னிப்பு கேட்டு யூடியூபில் வீடியோ வெளியிடுவேன் என்று இர்ஃபான் தெரிவித்துள்ளார். தன் மீது விசாரணை நடத்த அமைக்கப்பட்ட மருத்துவ குழுவிடம் யூடியூபர் இர்ஃபான் மன்னிப்பு கோரியுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சிசுவின் பாலினத்தை அறிவித்த விவகாரத்திற்காக யூடியூபர் இர்ஃபான் மருத்துவ குழுவிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சிசுவின் பாலினம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டதற்காக தன்னிடம் விசாரணை நடத்திய மருத்துவ குழுவிடம் யூடியூபர் இர்ஃபான் மன்னிப்பு கோரியுள்ளார்.